செல்லக்குட்டி, செல்லக்குட்டி சிரிக்கிறீங்களா பட்டு? பட்டுக்குட்டி யாரு? பல்லழகி யாரு? செல்லக்குட்டி சேட்டை பாருங்க. அம்முக்குட்டி என்ன பண்ணுறீங்க? குப்புறக்க பரல போகிறீங்களா பட்டு? பட்டுக்குட்டி சூப்பர். அம்முக்குட்டி செம்மையாக பண்ணிட்டீங்க. செல்லக்குட்டி தங்க பாப்பா, நீங்கள் தங்க பாப்பாவா? லட்டு குட்டியா? பட்டுக்குட்டி தங்கப்பட்டு யாரு? தங்கப்பட்டு செல்லப்பட்டு என்ன சேட்டை பண்ணுறீங்க? அம்முக்குட்டி அம்மா பார்க்குறீங்களா பட்டு? செல்லம் செல்லப்பட்டு அம்மாடி என்ன பண்ணுறீங்க? நீச்சல் அடிக்கிறீங்களா படுத்துட்டு? பட்டுக்குட்டி அம்முக்குட்டி அம்மா பார்க்குறியாடி பட்டு? கையிடுங்க வாயிலேருந்து. செல்லப்பட்டு அம்முக்குட்டி அம்முக்குட்டி நீங்கள் அம்முக்குட்டி பட்டுக்குட்டியா செல்லக்குட்டி செல்லக்குட்டி வாய்ஸ் அப்படி பாருங்க. கையெடு பட்டு பட்டுக்குட்டி.